இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கம் விலை எப்படி இருக்கும் பாபா கணிப்புகளால் பரபரப்பு ஆண்டு தங்கத்திற்கான ஆண்டு என கூறும் அளவிற்கு தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது பல்வேறு சர்வதேச காரணிகள் மற்றும் உள்நாட்டு தேவைகள் இந்தியாவில் தங்கத்தின் விலையை பல மடங்கு உயர்த்திவிட்டன ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் ரூபாயை கடந்துவிட்டது சர்வதேச சந்தையிலும் தங்கத்தின் விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது இனி வரும் மாதங்கள் எப்படி இருக்கும் புது ஆண்டு தொடங்குவதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை தொடர்ந்து இதேபோல ஏற்றத்திலேயே இருக்குமா அல்லது சரிவை சந்திக்குமா என மக்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் எழுந்திருக்கின்றன இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பாபா வேங்கா வெளியிட்டிருக்கக்கூடிய கணிப்பு உலகம் முழுவதும் பரபரப்பை பேசப்படும் ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது உலக அளவில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகளில் ஒருவராக பாபா வேங்கா கருதப்படுகிறார் இவரது கணிப்புகள் உலகம் முழுவதும் பிரபலமானவை ஏனென்றால் பல்வேறு உலக நிகழ்வுகளை முன்கூட்டியே இவர் கணித்திருக்கிறார் இவர் கணித்த பெரும்பாலான நிகழ்வுகள் அவர் கூறியதைப் போலவே நடந்திருக்கின்றன பாபா வாங்கா பல்கேரியாவைச் சேர்ந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு பிறந்த இவர் தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் பார்வையை இழந்தார் அதிலிருந்து தான் இவருக்கு எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக சொல்லப்படுகிறது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமி நிலநடுக்கம் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறியது ரஷ்யா உக்ரைன் மோதல் போன்றவற்றை பாபா வேங்கா முன்கூட்டியே கணித்தவர் இத்தகைய சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கம் விலை குறித்து இவர் வெளியிட்டு இருக்கும் கணிப்பு பேசுபொருளாக மாறியிருக்கிறது பாபா வேங்கா வெளியிட்டுள்ள கணிப்புகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நிதி பிரச்சினை ஏற்படும் வங்கி சார்ந்த மற்றும் பணம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும் பாரம்பரிய நிதி அமைப்புகள் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும் என கூறியிருக்கிறார் அவ்வாறு பாரம்பரிய நிதி அமைப்புகள் சிக்கலை எதிர்கொள்கிறது என்றால் நிச்சயம் அது தங்கத்தின் விலை உயர்வுக்கு வழிவகுக்கும் இதற்கு முன்பு இதே போன்ற நிதி சார்ந்த சிக்கல்கள் ஏற்பட்டபோது தங்கத்தின் விலை இருபதிலிருந்து ஐம்பது சதவீதம் வரை உயர்ந்திருக்கிறது அப்படி பாபா வேங்கா கூறும் கருத்தை கொண்டு பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பது சதவீதம் வரை உயரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் அதாவது அடுத்த ஆண்டில் இந்தியாவில் நூற்றி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை பத்து கிராம் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் வரை எட்டும் பங்குச்சந்தை சரிவு கரன்சிகள் மதிப்பு குறைவு உள்ளிட்டவை ஏற்படலாம் என்றும் அதனால் தங்கம் விலை உச்சமடையும் என்றும் இவருடைய கணிப்புகள் பூதாகரத்தை ஏற்படுத்தியுள்ளன செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்